YSR film தயாரிப்பில் யுவன் சங்கர் ராஜா இசையில் ஸ்வீனித்யா சுகுமார் இயக்கத்தில் ரியோ ராஜ் நடிக்கும் ஸ்வீட் ஹார்ட் திரைப்படம் மார்ச் 14 முதல்.
இந்த ஆண்டின் முதல் வெற்றி படம் என்று ஏகப்பட்ட பேர் தங்கள் விளம்பரங்களில் கூவியிருந்தாலும் இந்த 60 ரீல்ஸ்களில் எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரே வசூல் ரீதியான வெற்றி படம் dragon மட்டுமே என்கின்றன கோடம்பாக்கம் வட்டாரங்கள். 35 கோடி பட்ஜெட்டில் தயாரிக்கப்பட்டு 110 கோடி வரை வசூலித்திருக்கிறதாம். அதே போன்று லோ பட்ஜெட்டில் உருவாகி ஓரளவு லாபம் சம்பாதித்த குடும்பஸ்தன் இன்னொரு ஹிட் என்று கூறப்படும் நிலையில் குருட்டு அதிர்ஷ்டத்தில் ஒரு வாரம் மட்டும் கொஞ்சம் சம்பாதித்த படமாக மதகஜராஜா உள்ளதாம். இதை தவிர்த்து ajith தின் விடாமுயற்சி தொடங்கி 50க்கும் மேற்பட்ட படங்கள் தோல்வி படங்களாக உள்ளதாக box office collection குறித்து விவரம் அறிந்தவர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த முரட்டுச் சறுக்கல் tamil cinema முன்னெப்போதும் சந்தித்திராதது என்று கூறப்படுகிறது. அதாவது முன்னணி நடிகர்களின் டெக்னீஷியன்களின் சம்பளம் பல கோடிகளாக பல்டி அடித்துள்ள நிலையில் பல தயாரிப்பாளர்கள் நிலை குலைந்து போயிருப்பதுதான் நிஜ நிலவரம். மெடிக்கல் ரிப்போர்ட்டாக சொல்வது எனில் ஐசியூவில் இருக்கிறது tamil cinema என்றே கூறப்படுகிறது. சில வருடங்களாக நிஜமாகவே பல ஆரோக்கியமான படங்களை தொடர்ந்து தந்து வரும் வகையில் மலையாளம் போல வருமா என்கிற மனநிலைக்கு நாம் ஆளாகி இருப்பது என்னவோ நிஜம்தான். ஹீரோ ஹீரோயின்கள் டைரக்டர்கள் எல்லாம் இரண்டாம் பட்சம்தான். கண்டென்ட் is the king என்ற ஃபார்முலாவுக்கு முக்கியத்துவம் கொடுத்ததால் கிடைத்த பலன் அது. ஆனால் அங்கும் இது தற்காலிகம்தான். ஒரு சின்ன கேப்பில் மீண்டும் ஹீரோ இயக்குநர்களின் பிடியில் சிக்கி கேரள சினிமாவும் tamil cinema நிலைக்கு வரவே எல்லாத்தையும் நிறுத்திட்டு மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிப்போம் என்று ஜூன் 1 முதல் மறுபரிசீலனைக்கு இடமே இல்லை என்கிற அறிவிப்புடன் ஸ்ட்ரைக்கை அறிவித்திருக்கிறார்கள். ஹீரோ ஹீரோயின்களுக்கும் இயக்குனர் உள்ளிட்ட டெக்னீஷியன்களுக்கும் கோடிக்கணக்கில் கொட்டி கொடுத்துவிட்டு தயாரிப்பாளர்கள் நாங்கள் நடுத்தெருவில் நிற்கிறோம். இதற்கு ஒரு முடிவு தெரியும் வரை பட தயாரிப்புகளை நிறுத்தி வைத்துவிட்டு போராடுவோம் என்று கடும் எச்சரிக்கையுடன் அறிவிக்கப்பட்டிருக்கிறது இந்த ஸ்ட்ரைக். நல்ல படங்களை பார்த்து மலையாளம் போல வருமா என்று கமெண்ட் அடித்த tamil cinema உலகம் இந்த ஸ்ட்ரைக் விவகாரத்தையும் ஃபாலோ செய்வது குறித்து உடனடியாக யோசிக்க வேண்டியது அவசியம், அவசரம். காரணம், மலையாள திரையுலகை விட tamil cinema நடிகைகள், இயக்குநர்கள், டெக்னீஷியன்களின் சம்பளம் பல மடங்கு அதிகம். 100 கோடிக்கு மேல் இங்கே 4 பேர் இருக்கிறார்கள். 50 கோடிக்கும் மேல் சம்பளம் வாங்குகிற இயக்குநர்கள் இங்கே சுமார் 10 பேர் வரை இருக்கிறார்கள். ஏதோ ஒரு படம் அதிர்ஷ்டவசமாக 500 கோடி வசூலித்தால் அதற்கும் மேற்பட்ட பட்ஜெட்டில் சுமார் ஒரு டஜன் படங்கள் தயாரிக்கப்பட்டு அத்தனையும் மூத்திக் கொள்கின்றன. இதற்கு உதாரண புருஷராக அவதார் புருஷர் சங்கரை எடுத்துக்கொள்வோம். நண்பன் படத்துக்கு பிறகு கடந்த 10 வருடங்களில் இவர் இயக்கிய I 2.0, Enthiran, Indian 2, Game Changer ஆகிய 5 படங்களும் தோல்வி. தனது அடுத்தடுத்த ஒவ்வொரு படத்தின் பட்ஜெட்டையும் பல கோடிகளில் அதிகரித்தாரே ஒழிய குறைந்த பட்ஜெட்டில் அவர் ஒரு படம் கூட இயக்க முன்வரவில்லை. சங்கரின் இந்த அணுகுமுறை இன்னும் பல இயக்குநர்களுக்கும் பொருந்தும். இவர்களுக்கு கண்டென்ட் முக்கியமில்லை, காம்பினேஷன் தான் முக்கியம். ஜெய்பீம் என்கிற முக்கிய கண்டென்ட் படத்தை எடுத்து ரசிகர்கள் மனங்களை கொள்ளை கொண்ட இயக்குனர் தாசே ஞானவேல் கோடிகளுக்கு ஆசைப்பட்டு காம்பினேஷன் தான் முக்கியம் என்று ரஜினியுடன் வேட்டையன் செய்த போது அதனை தயாரித்த நிறுவனம் அடைந்த நிலையை நாடறியும். ஜோக்கர் ராஜமுருகன் இதே காம்பினேஷன் நப்பாசையில் ஜப்பான் எடுத்து தப்பானது இன்னொரு பரிதாப சாம்பிள். இந்த பரிதாப தோல்விகளுக்கு மத்தியில் கடந்த 1-2 ஆண்டுகளாக பெரிய படங்களுக்கும் தரமான சிறிய படங்களுக்கும் ஆறுதலாக இருந்தவை OTT தளங்கள். சேட்டிலைட் உரிமைகளுக்கு மிக குறைவான வாய்ப்புகளே இருக்கும் நிலையில் இந்த OTTகளின் வரவு தவமின்றி கிடைத்த வரமேதான். ajith, விஜய், கமல், ரஜினி, விஜய் சேதுபதி, சிவகார்த்திகேயன் உள்ளிட்ட முன்னணி ஹீரோக்களின் படங்களுக்கு ஏறத்தாழ நடிகர்களின் சம்பளத்துக்கு இணையாக பணம் கொடுத்து உரிமை பெற்றன இந்த OTT தளங்கள். பொன்முட்டையிடும் வாத்தை எவ்வளவு காலத்துக்கு தான் அறுக்க முடியும்? பெரிய நடிகர்களின் படங்களால் ஏற்பட்ட பெரும் நஷ்டத்தால் பல முன்னணி OTT தளங்கள் கடந்த ஜனவரியிலேயே இந்த வருஷத்துக்கான எங்கள் கேலண்டர் முடிந்துவிட்டது, எனவே இனி யாரும் வந்து கேட்டை ஆட்ட வேண்டாம் என்று புதிய படங்களை வாங்க மறுத்து வருகின்றன. நடிகர் விஜயின் ஜனநாயகன் படமை கூட இந்த அறிவிப்பால் தான் அக்டோபர் ரிலீஸில் இருந்து 2026 பொங்கலுக்கு தள்ளி வைக்கப்பட்டுள்ளது என்று சொன்னால் இதன் சீரியஸ்னஸ் விளங்கும் என்கின்றனர் விவரம் அறிந்தவர்கள். இந்த நிலை தொடரும் பட்சத்தில் அநேக பெரும் பட்ஜெட் படங்கள் ஆட்டம் காணும். இனி நடிகர்களுக்கு 100 கோடிகளில் சம்பளம் தர சாத்தியமே இல்லை. சம்பளத்தை பாதியாக குறைங்க, இல்லனா பிசினஸ் ஷேர் வாங்கிக்கோங்க என்று நடிகர்களிடம் சொல்ல வேண்டிய நெருக்கடி தயாரிப்பாளர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது என்பதுதான் நிஜ நிலவரம் என்கின்றனர் கோடம்பாக்கம் வட்டாரத்தை சேர்ந்தவர்கள். இதற்கு நடிகர்கள் ஒத்துவராவிட்டால் கேரளாவை பார் ஸ்டைலில் ஒரு கராரான ஸ்ட்ரைக்கை அறிவித்துவிட்டு நடிகர்களை கொஞ்ச காலம் காய போட்டால் அவர்கள் மனம் திருந்திய மைந்தர்களாவதற்கு வாய்ப்பு உண்டு என்று கூறப்படுகிறது.
YSR film தயாரிப்பில் யுவன் சங்கர் ராஜா இசையில் ஸ்வீனித்யா சுகுமார் இயக்கத்தில் ரியோ ராஜ் நடிக்கும் ஸ்வீட் ஹார்ட் திரைப்படம் மார்ச் 14 முதல். குமுதம் மற்றும் தமிழ்நாடு மின்சார வாரியம் இணைந்து வழங்கும் சிக்கனமும் பாதுகாப்பும் யூஸ்ஃபுல் டிப்ஸ். மின் நுகர்வோர் சேவை மையம். மின் கட்டணம் தொடர்பான சந்தேகங்கள், இலவச மின் இணைப்பு குறித்த தகவல்கள், பழுதடைந்த மின் கம்பங்கள் அல்லது பில்லர் பாக்ஸ் குறித்த தகவல் தர மின் இணைப்பு பெயர் மாற்றம் குறித்த சந்தேகம், இவை அனைத்திற்கும் 94987 94987 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
70 ஆண்டுகால பாரம்பரியத்திலிருந்து ஒரு புதுமையின் குரல். தமிழர்களின் வாழ்வியலோடு கலந்துவிட்ட குடும்பத்தின் புதிய அடையாளம் Kumudam news 24/7.